எதிரி மொபைல். அது என்னவோ தெரியலங்க, நமக்கே கஷ்டமா இருக்கு. அதை வர்றதும் நம்ப முடியல, நம்பாம இருக்க முடியல. அன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான், அதை படிச்சேன். அறுபது வயசு ஆகுறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது ஏன்னு தெரியுமா அப்படின்னு. எனக்கு அறுபது, அதுவும் விடிய காலம் அஞ்சு மணிக்கு வருதான். நம்மள இருந்தாலும் போட்டுட்டானேன்னு படிச்சேன். ஏன் வருதுன்னா, இந்த விடிய கால பாத்ரூம் வரோம்ல சார், அப்புறம் நம்ம எழுந்துக்கிறோம்ல, அந்த மாதிரி எழுந்துக்க கூடாதான் அவன் போட்டிருக்காங்க. விடிய கால பாத்ரூமுக்கு டக்குன்னு எழுந்துக்கிறாங்க அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க. என்ன ஆகுது, அது வரையும் தூங்கி இருந்த மூளை திடீர்னு சுறுசுறுப்பாகி ஃபுல் ப்ரெஷர்ல பிளட்டை கொடுத்து ஹார்ட் வந்து ஃபுல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும் போது கக்குன்னு நிறுத்துருமா. எனக்கு என்னன்னா, நம்மள இருந்தாலும் அறுபது வயசாச்சே, எதுக்கு படிச்சு வைப்போன்னு, அதுக்கு என்ன பண்ணணும்னு எழுதி வச்சுக்கிறான் கீழே. என்ன நான் பார்த்தேன், அது எழுதிருக்கான் சார். முழிப்பு வந்தவுடன் எழுந்திருக்காதீர்கள், கண்ணை திறந்து உத்திரத்தை ஒரு ஐந்து நிமிடம் பாருங்கள். எது பாத்ரூம் போறதுக்கு. அப்புறம் மெதுவாக அப்படியே எழுந்து உட்காரக்கூடாது, இடது பக்கமோ அல்லது வலது பக்கமோ சாய்ந்த மாதிரி எழுந்து உட்காரணும். தரையிலே படுத்திருப்பவர்கள் எதையாவது ஊன்றிக்கொண்டு எழுந்திருக்கவும். கட்டிலில் படுத்திருப்பவர்கள் சட்டென்று இறங்க வேண்டாம். கட்டில் முனைக்கு வந்து காலை கொஞ்சம் நேரம் மாட்டிவிட்டு இறங்கவும். அப்போதான் ரத்த ஓட்டம் சரியா இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? பாத்ரூம் போறதுக்கு சார். நம்ம தூக்க நடுவில் மறந்துடுவோம் இதெல்லாம். அன்னைக்கு ஆனா ஞாபகம் வந்துச்சு எனக்கு, கண்ணு முழிச்சேன், பாத்ரூம் போனோம். இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணி போகணுமா இல்லை காலையிலேயே பார்த்துக்கலாமான்னு யோசிச்சேன். சரி போயிடலாமேன்னு கண்ணை திறந்து உத்தரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தேன். அப்புறம் சைடு வாக்கா எப்பவுமே எழுந்தேன். அவசரமா போகணும், வேற வழியில. திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா போய் அந்த கட்டில் முனையில நின்று காலை ஆட்டினேன். என் ஒய்ஃபு முழிச்சிக்கினான். அவ என்னங்க நைட்ல சர்க்கஸ் பண்ணினுக்கிறீங்கன்னா. ஏமாத்து வேலை, நம்பாதீங்க. இன்னொன்னு சிலது சொல்லுவான் சார், அது முடியாது இல்ல, அவன் போட்டிருக்கான், உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா, மூன்று வேளையும் சமைத்து சூடான உணவை சாப்பிடவும். முடியுமா சார் அது? ஃப்ரிட்ஜ் எதுக்கு இருக்குது வீட்டுல? முடியவே முடியாது. ஒரு வாரம் முன்னால சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொன்ன, சாதம் போட்டு கொஞ்சம் ரசம் ஊத்துன்னு. ஐயோ ரசம் வெளியே எடுக்க மறந்துட்டேங்க அப்படின்னா சொல்லிட்டு உள்ள போறா. உள்ள போய் ஃப்ரிட்ஜை திறந்தா தலையை உள்ள விட்டா ஒரே பாத்திரங்க சத்தம் கலாங்கலாங்கலாங்கன்னு. திடீர்னு ஒயிட் ரைஸ் வரும்னு நினைச்சா ரெண்டு கொழுக்கட்டை இருந்து வச்சா. என்ன கொழுக்கட்டை அப்படின்னு. சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் கொழுக்கட்டை பிடிக்குமே. நான் எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் சரி, ஏது அப்படின்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணதுன்னா சார், செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணது. ரசம் தேடும் போது இது கட்சிதுன்றா. எல்லாம் இந்த அகழ்வாராய்ச்சியில தேடுற மாதிரி தான். இன்னும் சொல்றேன்னா சங்க காலத்து சாம்பாரே வரும்.
ஒரு குழந்தை கெட்ட வார்த்தை பேசுதுன்னா அதுவே பேசல சார், அது கேட்ட வார்த்தையை பேசுகிறது. அதனால வீட்டுல நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுதான் உங்க குழந்தை. ஒரு அப்பா பையனை போட்டு அடிக்கிறாருங்க, ஏங்க குழந்தைய அடிக்கிறீங்க? பாருங்க சார், விற்கிற விலைவாசியில ஏ ஃபோர் ஷீட்டு காசு கொடுத்து வாங்கியிருக்கான், சொல்லியிருந்தா நான் ஆபீஸ்ல இருந்து எடுத்துன்னு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னாரு. பையன் ஓ ஏ ஃபோர் ஷீட்டுன்றது வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து எடுத்துன்னு வர்றது போல இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரோல் மாடல்னா நீங்க என்ன என்னவா இருக்கிறீங்களோ அது போலதான் உங்க குழந்தை. சார், கனவு ஆசை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. உங்க குழந்தை எப்படி இருக்க வேண்டும் நீங்கள் ஆசைப்படுவது வேறு, கனவு காண்பது வேறு. ஆசை என்பது ஆசைக்கு திட்டம் எதுவும் கிடையாது, பிளான் எதுவும் கிடையாது. நான் கூட எது வேணாலும் நினைச்சுக்கலாம், மிஸ்டர் இந்தியா வரணும், சிக்ஸ் பேக், எது வேணாலும் ஆசைப்படலாம். ஆனா ஆசை ஆசை ஒண்ணும் இல்லை, கனவுக்கு திட்டம் வேணும். எதாக மாறப்போகிறோம்னு உண்மையிலேயே நினைச்சு அதாக மாறுவதற்காக நீங்கள் உங்களை ஒப்புவிக்க வேண்டும். எல்லாமே அப்படிதான். இந்த குழந்தைகளுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா அவர்களுடைய கவன சிதறல்கள். நான் ரொம்ப கேட்டுக்கிறேன் சார், இந்த லைட் ஆஃப் பண்ணுங்க. ஐக்கியூ முக்கியம் சார். நாங்க படிக்கும் போதெல்லாம் வெறும் மனப்பாடம், மனப்பாடம் பண்ணா போதும். நான்லாம் மனப்பாடம் பண்ணி தான் பாஸ் பண்ணேன். ஷாஜ்மகான், ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார், தாஜ்மஹாலை கட்டியது ஷாஜகான், தாஜ்மஹாலை கட்டியது ஷாஜகான். கேள்வி என்னவா வரும்? தாஜ்மஹாலை கட்டியது யார்? ஷாஜகான். முடிஞ்சு போச்சு, மனப்பாடம் பண்ணோம். ஆனா இப்ப அப்படி இல்லை, சிலபஸ் மாறுது, திட்டம் மாறுது, ஐக்கியூ ஜாஸ்தி ஆயிடுச்சு பசங்களுக்கு. எல்லாமே வந்து இதுவா கேட்கிறாங்க. தாஜ்மஹாலை கட்டியது அப்ஜெக்டிவ், தாஜ்மஹாலை கட்டியது யார்? ஒன்னு ஷாஜகான், ரெண்டு சல்மான் கான், மூணு ஷாருக் கான். பையன் முழிக்கிறான், இவன் ஷாஜகானை பார்த்ததில்லை, சல்மான் கானா இருக்குமான்னு யோசிக்கிறான், அந்த ஆளு இருக்காது, ஷாருக் கான் நினைக்கிறான். ஆக அப்ஜெக்டிவ் ஆயிடுச்சு, பாடத்திட்டம் மாறிடுச்சு. உங்க குழந்தைகள் கிட்ட இருக்கிற பயத்தை மட்டும் வெளியே எடுத்துருங்க, நீங்களே பயமுத்திராதீங்க. பாடம் கஷ்டம் இல்லை, பரீட்சை கஷ்டம் இல்லை. பயம் இல்லாதவர்களுக்குத்தான் இந்த உலகம் முழு மரியாதை தரும். பயம் யாருக்கு இல்லையோ அவர்கள்தான் உண்மையிலேயே வெற்றி பெற முடியும். சார், நம்ம மகாத்மா காந்தியை எவ்வளவு தூரம் நேசிக்கிறோமோ அவ்வளவு தூரம் நேசிப்பது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? பயம் என்ற இல்லாத ஒரு ராணுவ வீரனாக அவர் இருந்தார். சார், ஹிட்லரை பார்க்க போறார் சார்.
ஹிட்லரை நினைச்சாலே பயப்படுவாங்க. ஆனா இவர் ஹிட்லரை பார்த்துட்டு ஹிட்லர் கிட்ட இவர் கேட்கிறாரு, உதவி கேட்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஹிட்லர் கிட்ட சொல்றாரு, நீங்க மெயின் கேப் என்ற புத்தகத்திலே இந்தியாவை பற்றி தவறாக எழுதியிருக்கிறீர்கள், மாற்றிக்கொள்ளுங்கன்னு. அந்த அளவுக்கு பயம் இல்லாத இருந்ததனால் தான் இன்றைக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளோட பெரிய பிரச்சனை இப்ப என்னன்னா, குழந்தைகளுக்கு முதல் எதிரி மொபைல். இது ஆசிரியர் சைட்ல இருந்து ஒன்றும் பண்ண முடியாது, பெற்றோர் சைட்ல இருந்து தான் பண்ணணும். ஏன்னா குழந்தைகளை கல்வி தவிர வேறு ஏதேனும் பார்க்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், பெரியவங்க நமக்கே மொபைல் கஷ்டமா இருக்கு. காலங்காலில் எழுந்த உடனே அறுபது குட் மார்னிங் வருது. திருப்பி போடலன்னா போன் பண்ணி கேட்கறான், நான் தான் குட் மார்னிங் போட்டேன்னு, நீ ஏன் குட் மார்னிங் போடலன்னு. இதுக்கு பதில் சொல்லி என்னைக்கு ஆபீஸுக்கு போறது? ஒன்றும் பண்ண முடியல. எல்லாமே மாறிவிட்ட. ஒன்னே ஒண்ணு, வெற்றி வேண்டுமா? மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு நீங்களும் மாறுகவும், அப்பொழுதுதான் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வெற்றியாக இருக்க முடியும். ஒன்னும் இல்லை, இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி டாய்லெட்டுக்கு தமிழ்ல கழிவறைன்னு இருந்தது. கழிவறைனா டாய்லெட்டுன்னு இருந்தது. அது இந்த இங்கிலீஷே பேசுற கும்பல் என்ன பண்ணிட்டாங்க, நமக்கே தெரியாம டாய்லெட்டுக்கு ரெஸ்ட் ரூம்னு பேர் வச்சிட்டான். இப்ப நம்மளுக்கு புரிஞ்சிச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில பேருக்கு புரியாது. ஏன்னா எங்க ஆபீஸ்ல ஒரு ஜெனரல் மேனேஜர் இருக்காரு, அவருக்கு வயசு எண்பத்தி அஞ்சு, இன்னும் அவர் ஜெனரல் மேனேஜரா வேலை செய்யறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயி அவர் தான். அதனால அவரை வந்து அவருக்கு ரிசைன் ரிசைன்மெண்ட்டே கிடையாது, ரிட்டையர்மெண்ட்டே இல்லாம அப்படியே வச்சிருக்கோம். ஆனா ஆக்டிவா இருப்பாரு. அவருக்கு இது தெரியாது, எது இந்த டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம்னு. அவர் காலைல வந்திருக்காரு, ரிசப்ஷன்ல இருக்கிற பொண்ணை காணோம், எங்க லத்தான்னு கேட்டிருக்காரு. சார் கான் டு ரெஸ்ட் ரூம்னா காலையில நான் ரெஸ்ட்னு சொல்லி மெமோ கொடுத்துட்டான். அந்த பொண்ணு அழுதுனுக்குது. நான் போய் கேட்டேன் என்னன்னு. சார் எனக்கு மெமோ கொடுத்துட்டாருன்னு. உள்ள போனேன், சார் என்ன சார் மெமோ கொடுத்துட்டீங்களான்னு. ஆமாவா, ஆமாயா, காலங்கால வந்து என்ன ரெஸ்ட்னாரு. சார் நான் ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் சார். யார் சொன்னது? நான் தான் சார் சொல்றேன், எல்லாரும் சொல்றாங்க. அவர் சொன்னாருங்க ஒண்ணு, ஏண்டா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? வாடா போடா தான் பேசுவாரு. ஏண்டா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? சாப்பிடுவீங்களா அந்த ரூம் பேருனா அப்படின்னாரு. எங்க ஆபீஸ்ல சாப்பிட்ற ரூம் பேரு ரெஸ்ட் ரூம் சார். ஏண்டா சாப்பிட்ற இடத்துக்கும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, சாப்பிட்ட பிறகு போற இடத்துக்கும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, என்னடா இங்கிலீஷ்னாரு. இதுவரை எனக்கு புரியல, சரியா இருக்கான்னு தெரியல. எல்லாமே அப்படிதான் மாறி போச்சு. கல்யாணம் மாறி போச்சுங்க. ஒரு காலத்துல அஞ்சு நாளைக்கு நடந்தது கல்யாணம். இப்ப நாலு நாள் இல்ல, மூணு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல.
ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் கூப்பிடுறான். மாறி போச்சு, சாப்பாடு மாறி போச்சு. ஒரு காலத்துல பந்தி வச்சு சோறு போட்டாங்க, இப்போ கல்யாணத்துல கூட பஃபே போடுறாங்க. ரொம்ப கஷ்டம். ஆயிரம் சொல்லுங்க சார், பந்தியில சாப்பிடுற மாதிரி பஃபேல சாப்பிட முடியாது. அது என்னவோ தெரியல. அந்த பீங்கான் பிளேட்டே பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் கிலோ இருக்கும். அதை வச்சு என்ன கியூல நிற்கும் போது வேற எங்கேயோ கியூல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படியே பார்த்துட்டு இருந்தா நமக்கு முன்னால இருக்கிறவன் குலோப் ஜாமுன் ரெண்டா எடுப்பான். நமக்கு பயமா இருக்கும், நம்ம போற வரையும் குலோப் ஜாமுன் இருக்குமா, தீர்ந்து போச்சுன்னா இவனுங்க ரீஃபில் பண்ணுவானுங்களா இல்லையா. சில பேர் அதுக்கே பிள்ளையார்கிட்ட வேண்டிப்பான், நான் போற வரையும் குலோப் ஜாமுன் இருக்கட்டும்னு. நமக்கு அது சாப்பிட தெரியல இன்னும், ஆனா இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு தட்டுல நீங்க உங்களுக்கு முன்னால போறவன் தட்டுல எடுத்து வச்சதை பாருங்களேன், அவியல் நடுவுல குலோப் ஜாமுன் இருக்கும், ஃபுல்லா எல்லாத்தையும் போட்டு மலை மாதிரி எடுத்துன்னு வருவான். ஏதோ மூணு தெரு சுத்திட்டு வந்தவன் மாதிரி இருப்பான். மாறி போச்சு. மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ தகுதியான தகுதியாக வாழ்ந்தால் வெற்றி பெறலாம். மாணவர்களுக்கு மட்டும் ஒரு ஒரு பெரிய சின்ன வேண்டுகோள், நீங்க அதை பெரிய வேண்டுகோளா கூட எடுத்துக்கலாம். எது அவசியம் என்று பாருங்கள். இந்த வயதிலே உங்கள் நோக்கம் உங்களுடைய படிப்பு மட்டும்தான். சார் லெனின் ரொம்ப அற்புதமா சொல்லுவான், உன்னுடைய முதல் கடமை கல்வி கற்பது, உன்னுடைய இரண்டாவது கடமை கல்வி கற்பது, உன்னுடைய மூன்றாவது கடமையும் கல்வி கற்பது. கல்வி கற்க வேண்டும், அவ்வளவுதான். வேற என்ன வேலை இருக்கு உனக்கு? வேற என்ன வேலை இருக்கு? அன்பான தாய் தகப்பனும் அன்பான ஆசிரியர் வழிகாட்டுகின்ற பொழுது படிப்பை தவிர வேற என்ன வேலை இருக்கு? படிச்சு முடிங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வயசுல படிச்சு முடிச்சாதான், நான் இந்த பள்ளிக்கூட மாணவ நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், வாழ்க்கை என்பது ஆகாய விமான பயணம் மாதிரி தான். நீங்க பிளைட் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேனுக்குமே நாலு என்ஜின் உண்டு, சரியா? மேல பறக்கும் போது ரெண்டு என்ஜின் மட்டும்தான் ஆன்ல இருக்கும், ரெண்டு என்ஜின் ஆஃப்ல இருக்கும். ஆனா கீழே ரன்வேல போய் டேக் ஆஃப் பண்ணுதுல பிளைட்டு, டேக் ஆஃப் பண்ணும்போது நாலு என்ஜினும் ஆனா இருக்கும். ஏன் தெரியுமா? அப்பதான் அது ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட தெளிவா மேல ஏற முடியும். பள்ளிக்கூட படிப்பு என்பது டேக் ஆஃப் மாதிரி. உங்க எல்லா கவனமும் அதில் இருந்தால்தான் உங்க வாழ்க்கை டேக் ஆஃப் ஆகும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஆக பள்ளிக்கூடத்தினுடைய கவனம், உங்க முதல் எதிரி மொபைல். அது என்னவோ தெரியலங்க, நமக்கே கஷ்டமா இருக்கு. அதுல வர்றதும் நம்ப முடியல, நம்பாம இருக்க முடியல. அன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான், அதை படிச்சேன், அறுபது வயசு ஆகுறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது ஏன்னு தெரியுமா அப்படின்னு. எனக்கு அறுபது, அதுவும் விடிய காலம் அஞ்சு மணிக்கு வருதான். நம்மள இருந்தாலும் போட்டுட்டானேன்னு படிச்சேன். ஏன் வருதுன்னா, இந்த விடிய கால பாத்ரூம் வரோம்ல சார், அப்புறம் நம்ம எழுந்துக்கிறோம்ல, அந்த மாதிரி எழுந்துக்க கூடாதான் அவன் போட்டுருக்காங்க. விடிய கால பாத்ரூமுக்கு டக்குன்னு எழுந்துக்கிறாங்க அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க. என்ன ஆகுது, அது வரையும் தூங்கின்னு இருந்த மூளை திடீர்னு சுறுசுறுப்பாகி ஃபுல் ப்ரெஷர்ல பிளட்டை கொடுத்து ஹார்ட் வந்து ஃபுல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும் போது கக்குன்னு நிறுத்துருமா. எனக்கு என்னன்னா, நம்மள இருந்தாலும் அறுபது வயசாச்சே, எதுக்கு படிச்சு வைப்போன்னு, அதுக்கு என்ன பண்ணணும்னு எழுதி வச்சுக்கிறான் கீழே. என்ன நான் பார்த்தேன், அது எழுதிருக்கான் சார். முழிப்பு வந்தவுடன் எழுந்திருக்காதீர்கள், கண்ணை திறந்து உத்திரத்தை ஒரு ஐந்து நிமிடம் பாருங்கள். எது பாத்ரூம் போறதுக்கு. அப்புறம் மெதுவாக அப்படியே எழுந்து உட்காரக்கூடாது. இடது பக்கமோ அல்லது வலது பக்கமோ சாய்ந்த மாதிரி எழுந்து உட்காரணும். தரையிலே படுத்திருப்பவர்கள் எதையாவது ஊன்றிக்கொண்டு எழுந்திருக்கவும். கட்டிலில் படுத்திருப்பவர்கள் சட்டென்று இறங்க வேண்டாம். கட்டில் முனைக்கு வந்து காலை கொஞ்சம் நேரம் மாட்டிவிட்டு இறங்கவும். அப்போதான் ரத்த ஓட்டம் சரியா இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? பாத்ரூம் போறதுக்கு சார். நம்ம தூக்க நடுவில் மறந்துடுவோம் இதெல்லாம். அன்னைக்கு ஆனா ஞாபகம் வந்துச்சு எனக்கு, கண்ணு முழிச்சேன், பாத்ரூம் போனோம். இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணி போகணுமா இல்லை காலையிலேயே பார்த்துக்கலாமான்னு யோசிச்சேன். சரி போயிடலாமேன்னு கண்ணை திறந்து உத்தரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தேன். அப்புறம் சைடு வாக்கா எப்பவுமே எழுந்தேன். அவசரமா போகணும், வேற வழியில. திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா போய் அந்த கட்டில் முனையில நின்று காலை ஆட்டினேன். என் ஒய்ஃபு முழிச்சிக்கினான். அவ என்னங்க நைட்ல சர்க்கஸ் பண்ணினுக்கிறீங்கன்னா. ஏமாத்து வேலை, நம்பாதீங்க. இன்னொன்னு சிலது சொல்லுவான் சார், அது முடியாது இல்ல, அவன் போட்டிருக்கான், உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா, மூன்று வேளையும் சமைத்து சூடான உணவை சாப்பிடவும். முடியுமா சார் அது? ஃப்ரிட்ஜ் எதுக்கு இருக்குது வீட்டில்? முடியவே முடியாது. ஒரு வாரம் முன்னால சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொன்ன, சாதம் போட்டு கொஞ்சம் ரசம் ஊத்துன்னு. ஐயோ ரசம் வெளியே எடுக்க மறந்துட்டேங்க அப்படின்னா சொல்லிட்டு உள்ள போறா. உள்ள போய் ஃப்ரிட்ஜை திறந்தா தலையை உள்ள விட்டா ஒரே பாத்திரங்க சத்தம் கலாங்கலாங்கலாங்கன்னு. திடீர்னு ஒயிட் ரைஸ் வரும்னு நினைச்சா ரெண்டு கொழுக்கட்டை இருந்து வச்சா. என்ன கொழுக்கட்டை அப்படின்னு. சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் கொழுக்கட்டை பிடிக்குமே. நான் எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் சரி, ஏது அப்படின்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணதுன்னா சார், செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணது. ரசம் தேடும் போது இது கட்சிதுன்றா. எல்லாம் இந்த அகழ்வாராய்ச்சியில தேடுற மாதிரி தான். இன்னும் சொல்றேன்னா சங்க காலத்து சாம்பாரே வரும்.
இது என்னங்க இன்னொருத்தர் சொல்லியிருக்கான் சார், சயின்டிஸ்ட் அவன். அவன் வந்து இதை பத்து வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிக்கிறான். என்னன்னா, உங்களை யாராவது உங்கள் மனத்தை காயப்படுத்தி விட்டால், அதாவது ஹர்ட் பண்றோன்றல, யாராவது உங்கள் மனதை காயப்படுத்தி விட்டால் அவர்களை உங்கள் மூளை மன்னிப்பதற்கு பதினஞ்சிலிருந்து பதினெட்டு மாதம் எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்னு. அதாவது ஒரு ஆள் நம்மளை ஹர்ட் பண்ணிட்டா அவங்கள நம்ம மன்னிக்கிறதுக்கு நம்ம மூளை எடுத்துக்கிற டைம் அது. பொய். அதை நான் நம்பவே இல்லை. இருபது வருஷம் அது எனக்கு கல்யாணம் ஆகி, எங்க மாமனாரை இப்ப நினைச்சாலும் நம்ம பிபி ஏறும். பொய். இதெல்லாம் தான் வரும் சார். ஒரு
அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர் அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்ன துடைத்து முயூவ விளக்க உரை. எளிதில் காண முடியாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவரது பெரிய செல்வம் பேய் கண்டு காத்திருப்பதைப் போன்ற தன்மையுடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைக் காண வருவார்க்கு நேரம் தருவதில் இழுத்தடிப்பும் கண்டால் முகக்கடுப்பும் உடையவரின் பெருஞ்செல்வம் பூதத்தால் கைக்கொள்ளப்பட்டது போன்றதாம். கலைஞர் விளக்க உரை. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய்த்தோர்.